Hi guys, welcome back to syed View and welcome back to another vlog. So guys, இப்போ வந்து மணியை பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 10 மணி ஆகிடுச்சு. நான் 9:30க்கு எந்திரிச்சேன். விடிய விடிய முழிச்சு இருந்துட்டு 9:30க்கு எந்திரிச்சிருக்கு. ஆனால் 8 மணிக்கு எந்திரிக்கணும். நான் கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு. ஏன்னா உடம்பு கொஞ்சம் அசதி, சரியான வலி, நைட்டு வேறு தலை சரியான வலி. ஏன்னா தூக்கம் ஒழுங்காகவே இல்லை. அதனால் வந்து தலைவலி, உடம்பு வலி இப்படிமா வந்துக்கிட்டே இருக்குது. அதோட படுத்து கிடந்தேன். ஃபோன் அடிச்சிருந்துருக்காங்க. ஒரு 5 நிமிஷம், அஞ்சு மிஸ்டு கால் வந்து கிடந்துச்சு. அதுக்கடுத்து 6வது மிஸ்டு காலில் ஃபோனை எடுத்துட்டேன். ஃபோனை எடுத்து ஹலோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ன பண்ணுற, நான் எவ்வளோ ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நீ என்ன பண்ணுற, வந்து டோரை ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு சவுண்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இந்த ட்ரெஸ்ஸை தூக்கி மாட்டிக்கிட்டு அதுக்காக வேண்டியே நான் இந்த ட்ரெஸ்ஸை வாங்கினேங்க. ஐயோ ஐயோ, அதே இப்போது நான் வந்து இப்போ தூங்கிட்டேன் இல்லையா, இப்போ வந்து கம்ப்ளைண்ட் வந்து எங்கே போகும்னா ஓனர்கிட்ட போகும் கம்ப்ளைண்ட்டு. என்ன வந்துக்கிட்டு கதவு திறக்கலை, ஒன்றும் திறக்கலை, செய்யுது வந்து தூக்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவாங்க. ஒரு ஓனரை வந்து திட்டுவார். இது என்ன எனக்கே ஒன்றும் புரியலை, லாஜிக் இல்லாத ஒர்க்காக இருக்குது இது. எப்படின்னாக்கா, இப்போ இந்த வீட்டில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு கீழே தான் நான் உட்காந்துருக்கேன். அந்த ஃபார்மிங் அடிக்கிறதுக்கு வருவாங்க. ஆனால் அவங்க 3 நாளும் வரல. இப்போ ஏசிக்கு வந்து வேலைக்கு மட்டும்தான் வர்றாங்க. இவங்க வெளில போகிறதையும் நம்மக்கிட்ட சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே, அப்படியே சொன்னாலும் கொஞ்சம் அந்த ஃபோன் அடிக்கும்போது கொஞ்சம் அந்த ஒரு இதாக இது பண்ண மாட்டேங்கிறாங்க. எப்படின்னா, அந்த மாதிரி இப்போ நான் வந்து எந்திரிச்சிட்டேன் இல்லையா, இனி எந்திரிச்சிட்டேனாக்கா அவ்வளவுதான். இப்போ வந்து மணி 10 மணின்னு வச்சுக்கோங்க. மார்னிங் 10, 11, 12, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 6, 5, 4. இந்த 4 மணிக்கு வந்து ஃபஜர் பாங் சொல்லுவாங்க. போயிட்டு தொழுதுட்டு அப்படியே வந்து படுத்து தூங்கணும். அப்போது நாங்கள் ஃபஜர் தொழுதுட்டு வந்து ஒரு 5:30க்கு வர்றோம்னு வச்சுக்கோங்களேன். 5:30, 6:30, 7:30 வரோம்னா 6:30, 7:30, 8, இந்த 2.5 மணி நேரத்து, இந்த 2.5 மணி நேரம் தான் தூக்கமே. இந்த 2.5 மணி நேரத்துக்குள்ள தான் தூங்கி எந்திரிச்சு அவங்க வர்றதுக்கு முன்னாடி நம்ம வெளியில் வந்து இப்படியே உட்காந்தே இருக்கணுமா. சரியா, இப்படியே உட்காந்துருக்கணுமா, டோரை ஓப்பன் பண்ணி வைக்கணுமா, எப்படி என்னன்னே தெரியல. எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே செம்ம எரிச்சலாக எரியுது. இது நோன்பு வரைக்கும் தான் இப்படி இருக்குது. நான் நோன்புக்கு அப்புறம் மாறிடுறேன்.
என்னங்க பண்ண சொல்கிறீங்க? அப்போ ஓனர் சொல்கிறாரு, 8 மணிக்கெலாம் எந்திரிச்சிடணும், 8 மணிக்கெலாம் எந்திரிச்சு அதெல்லாம் பார்க்கணும், இது பண்ணணும். ஒரு மனுஷன் 24 மணி நேரத்துக்கு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் தூங்குனான்னா அவனுடைய உடல்நிலை என்னத்துக்காகிறது, எப்படி இருக்கு? சரி, ஓகே. இது வந்து நான் ரொம்ப சொல்ல விரும்பலை, அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது எங்கள் லைஃப் இப்படி தான் இருக்குது. மற்றவங்களுடைய லைஃப் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. நான் எதையும் வந்து பெருவாக குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் நினைக்கிறீங்க இந்த மாதிரி வெளிநாட்டில் வந்து அதுவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஜாலியாக செம்மையாக போய்கிட்டு இருக்காங்க, நல்லா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ நான் வந்து அல்மீராவில் போயிட்டு ஜாமான் எல்லாம் வாங்கிக்கிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். வேலை வந்து சும்மா கடுமையாக இருக்குது. 11 மணிக்கு தான் வர சொன்னாங்க. ஆனால் நான் வந்து எப்படியா இருந்தாலுமே இப்போ ஸ்டார்ட் ஆயிரும் வேலை. அதனால் வந்து முதல்ல ஜமியாவில் வந்து ஜாமான்களெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே நேராக போயிட்டு நேற்று ஒரு வீட்டுக்கு சாப்பாடு கொடுத்தது, அந்த வீட்டில் போயிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அப்படியே வரணும். பிளேட்டு, சாப்பாடு பிளேட்டு. இந்த வாருங்கோ, இந்த வீட்டில் தாங்கோ வந்து நேற்று கொடுத்துட்டு வந்து அந்த இது எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன் வீட்டுக்கு. இது மூணே மூணு பாத்திரம், அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு போகிறேன். ஆமாம், அது ஒரு கவரில் போட்டு தராமல் சும்மா தர்றாங்க. அதோடு என்ன செஞ்சேன், நம்ம அந்த அல்மீராவில் போயிட்டு ஜாமாங்க வாங்கிட்டு வரும்போது இந்த இருக்கு பாருங்க கவரு, இந்த மாதிரி கவர்களை ஒரு 10-15 கிட்டே எடுத்து வச்சுக்கிறது நல்ல வேலை. அது யூஸாக இருந்துச்சு. இப்போது அதுக்குள்ளே நான் தூக்கி போட்டு கட்டிக்கிட்டு இப்போ போகிறேன். அது எதுக்குனாக்கா கொண்டு வர்றவங்க அந்த ஹவுஸ்மேட் இருக்காங்க பாருங்கள், அவங்க எப்படி கொண்டு வர்றாங்க பாருங்களேன். கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா? ஒரு டிரைவர்கிட்ட நம்ம கொடுக்குறோம், அந்த டிரைவர் எப்படி கொண்டு போவான், வண்டியில் வச்சு எப்படி கொண்டு போவான் அப்படின்னு யோசிக்கணும். வீட்டுக்குள்ளே கவர் இருக்குது, அந்த கவருக்குள்ளே வச்சு கொண்டு வர்றது. அப்படியே மூஞ்சில் அடிச்சாப்புல வெறும் பாத்திரத்தை வந்து இப்படி கொண்டு வந்திருந்தா எடுத்துகிட்டு போ அப்படின்ற மாதிரி இருந்தாக்கா நமக்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி தானே இருக்குது. நம்ம அப்படி தான் நினைக்கிற மாதிரியே வருது. அதுக்கு தான் வந்து எதையுமே வந்து இன்ன பொருளுக்கு இன்னென்ன இதுகள்லாம் வச்சு கொடுக்குறது. சில இதுகளில் இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு அது எப்படி எப்படி என்ன என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. அந்த அந்த பொருளுக்கு அதாவது வச்சு கொடுப்பாங்க. ஓகேவா? எனக்கு தூக்கம் வருது, நேரத்தோடு எந்திரிச்சது. போய் கொஞ்சம் நேரம் தூங்க முடியுமா என்னமோ தெரியலை. ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்போது நோன்பு திறக்க வந்துட்டேன் மஜ்லிஸுக்கு. உள்ளே வந்து பார்த்தா சரியான கூட்டம். மணி வந்து 5:35 தான் ஆகுது. நான் வர்ற வழியிலேயே வந்து ஒரு வண்டி வந்துருந்துச்சு. அந்த வண்டியை வந்து அப்படியே ஏற்றிட்டு வந்திருந்தாப்புல. நம்ம தட்டில் உட்காந்து சாப்பிட்றவங்க தான்.
அவங்கள இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாக வந்துருச்சு என்னன்னு தெரியல. சரி ஓகே பரவாயில்ல, இருக்கிறத வச்சு நல்லா சாப்பிடுவோம். நான் வரும்போது இன்றைக்கி வெங்காயமும் பச்சை மிளகாயும் கொண்டு வந்தேன். இங்கே சவுண்டு கேட்குதோ என்னமோ தெரியல எனக்கு. அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்க.
சரி சரி ஓகே, இடம் முடிஞ்சு போகுது.
சச்சா சச்சா சச்சா
வரலையா? இந்த வந்துட்டா வந்துட்டா எங்க வந்துட்டியா? முன்னாடி தான் உட்காந்துருக்கேன்.
ஓகே,
உட்காருங்க, அந்த சேது பையோட உட்காந்துருங்க.
இந்த பையன் காட்டியாச்சு. இப்போ அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. இதேவா
சதாம் பாய், பேட்டோ பேட்டோ.
சதாம்பா இப்போ தான் வந்திருக்காரு அங்கிட்டு. நம்ம உள்ளே இருக்கிறது ஆளுக்கு தெரியாது. சும்மா நான் கேட்டேன் கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அலிபாய், அலிபாய் என்னத்தை பார்க்குறீங்க?
சொல்லுங்க.
என்ன பார்க்குறீங்க?
அங்க பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அதை பார்த்து
என்ன பிரச்சனை?
உட்கார இடம் உட்கார முடிஞ்சு தரே.
ஆ
போன தட்டு போன அப்புறம் இது பண்ணி கேட்க. சிக்கனு
ஆ இல்லையே, சிக்கனா?
சிக்கனுங்க.
ஆனால் பிரியாணி இன்னைக்கு மஜ்பூஸ்.
ஜாய் ஜாய். ஏய் பானி பானி.
மாஷா அல்லா மாஷா அல்லா, சாப்பாடு வந்துருச்சு. இன்னைக்கு பிரியாணி வந்திருக்கு. பிரியாணி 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 பிரியாணி. நான் அலிபாய், இன்னைக்கு பிரியாணி வந்திருக்கு. இன்னைக்கு பிரியாணி பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நம்மளுக்கு பேசாலா பேசா.
ஆ
சரி சாரி, அதை டெலிட் பண்ணிருங்க.
டிலீட் பண்ணலாம் முடியாது. அப்படி தூக்கிட்டு பேசானா?
மலேசியாவில் எப்போ வர்றதானே டக்குன்னு மலேசியா போயிடுவாரு.
ஆ அது இல்லை.
பேச
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் பிரியாணி, சரிங்களா? அரபிக் மாடலில் வந்துருக்குது. இதில் வந்து அந்த ரெட் கலர் வந்து பார்க்குறீங்கல்ல, அது வந்து ஃபுல்லாக
கலரு
சஃப்ரானை வச்சு அப்படியே வர்றது. இப்போ இப்படி தான் வந்திருக்குது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பேரிச்சம்பழம். நேற்று நல்லா நிறையா இருந்துச்சு பேரிச்சம்பழம். இன்றைக்கி ஒவ்வொரு பேரிச்சம்பழத்தை வச்சு இன்றைக்கி நம்ம திறப்போம் இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அலிபாய் அப்பப்போ எடுத்துக்கிறோப்பில் வீடியோ. ஆமாம், இல்லைன்னா அந்த அங்கிட்ட உள்ளவங்ககிட்ட கொடுத்து அப்படியே ரெண்டு பேருமா வச்சு எடுக்க வைப்போம். இந்த அவன்கிட்ட கொடுக்க வைப்போம்.
அவன் எடுக்க மாட்டான். அவன் திங்கிறதெல்லாம் இருக்கும்.
பையா, இப்போ சாப்பாடு இல்லாதவங்களுக்கு நம்ம தட்டில் இருந்து சாப்பாடு எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரி தான் எடுத்து போடுறாங்க.
போதும் போதும் போதும்.
ஓகேவா?
அங்க அங்க வாங்க.
சச்சா லெபன் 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 வாங்க சச்சா லெபன்.
இந்த ஷாஜான் பாய், ஷாஜான் பாய், லெக் பீஸ் எங்க நீங்களா எடுத்து ஒன்று போடுங்க. இந்த இங்க இந்த கிடக்குது பாருங்க, உங்களுக்கு அதை எடுத்துக்கிறேங்க.
ஓவே இதர் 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 இதர்.
உங்களுக்கு.
ஸோ கைஸ், இப்போ வந்து மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மணி ஆகுது. எங்களுக்கு சகர் சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றாங்க வீட்டில் இருந்து. இப்போ இது வந்து காலி பாத்திரம். இதை எடுத்து இங்கே வச்சா தான் அவங்க நமக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. இந்தா கொண்டு வந்துட்டாங்க சாப்பாடு. ஸோ ஹவுஸ்மேட் தான் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஓகே, சுக்ரான். இந்த மாதிரி சாப்பாடு வரும். அதில் வந்து கேக்கு கூட வந்திருக்குது. இப்போ இந்த கேக்கை வந்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வந்து இருக்க வேண்டியதுதான். அது போக அது கொஞ்சம் வேலை வந்திருக்குது. அது என்ன வேலை, கிட்டத்தட்ட ஒரு 56 கிலோமீட்டர்கிட்ட போகணுங்க. அது போக எங்கள் வீட்டில் அண்டர் கிரவுண்டில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா சீலிங் வேலை, சீலிங் ஒர்க்கு நடக்குது. இப்போ வந்து சீலிங் ஒர்க்கு நடந்ததுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஃபினிஷிங் பண்ணுவாங்க. சாப்பாடு எடுத்துக்கிட்டு இப்போ நான் எங்கள் ரூமுக்கு போகிறேன் பாருங்கள். கேக்கு என்ன சாப்பாடு வந்திருக்குன்னு பார்ப்போமா. இஃப்தாருக்கு வந்து பிரியாணி வந்துச்சு. அதில் கொஞ்சம் பிரியாணி, கொஞ்சம் ஒயிட் ரைஸு. அடுத்தது அவங்க சாப்பிட்ட அந்த மட்டன் குழம்பு வந்துருக்குது. அப்புறம் ஷோர்பாவாது கோழி முட்டை இதை வந்திருக்கு. சாலாடு வரல இன்னைக்கு.
கொண்டு வந்து ரூமில் வச்சாச்சுங்க. வச்சுட்டு இருக்குது. இப்போது நாங்கள் ஒரு வேலைக்கு போகணும். அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடணும். இப்போ மணி நான் 1 மணி சொல்லிட்டேன்னா மணி வந்து 12:50. ஓகே, அப்படியே கொஞ்ச நேரம் உட்காருவோம். உட்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ போகணுங்க. போயிட்டு அப்புறம் இதில் வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வருவோம். என்ன பண்ணுறது? அது போக அன்றைக்கி நான் இந்த மர்சா ஹைபர் மார்க்கெட் இருக்குது, மர்சா ஹைபர் மார்க்கெட் இருக்குது பாருங்கள். அங்கே போயிட்டு தலைவாணி வாங்கிட்டு வந்தாங்க. எப்படி இருக்குது? நமக்கு அந்த ரெட்டை தலைவாணி வச்சு படுத்தா தான் நமக்கு கொஞ்சம் தூக்கம் வரும். ஸோ அதனால் வந்து இது ரெட்டை தலைவாணி வாங்கிட்டு வந்தேன். இதே நம்ம பெட்டு. ஓகேவா? கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. இது வந்து வாங்கினது பிளாங்கெட்டு 29 ரியால் சிங்கிள் பிளாங்கெட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைவாணியை வந்து அப்படி நசுக்கி கவருக்குள்ளே வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த தலைவாணி எடுத்தோம்னா அப்படி புஷ்ஷுன்னு ஊதி வந்துடும். அந்த வெள்ளை கலர் தலைவாணி, அது மேலே உள்ள கவர் வந்து பார்த்திங்கன்னா அது தனியாக 5 ரியால். அப்போது இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 30 ரியாலுங்க. ஓகேவா? அது 15, இது 15, ஆக மொத்தம் 30 ரியால். 30 ரியாலுக்கு ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் கையை வச்சு அமுக்கிறேன் பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரியே போகும். இந்த எவ்வளோ வரைக்கும் போகுது பாருங்க, வரைக்கும் போகுது. அப்புறம் எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். அப்படிதான் போகுது கேஸ். சரி. ஸோ இப்போது நான் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்படியே நம்ம வந்து இப்போ வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். மறக்காமல் நம்ம syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். சரியா? ஓகே, நீ போயிட்டு சகர் சாப்பாடு சாப்பிட வேண்டியதை அப்புறம் அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, thank you for வாட்சிங். பாய்.